இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த சாக்கடையில தீப்பிடிக்கிறதுக்கு காரணம் மீத்தேன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா மீத்தேன் அந்த டேங்குக்கு வரதுக்கு யார் காரணம்னா ஒரு குட்டி உயிரினம். இது பேரு ஆர்கேயா. ஒரு பாக்டீரியாவோட சைஸ்ல இருக்கிற இந்த ஆர்கேயா நம்ம பூமியில 3.5 மில்லியன் வருஷமா வாழ்ந்துட்டு வருது. இதால அதிக வெப்பம், அதிக அமிலத்தன்மை, சுத்தமா ஆக்சிஜனே இல்லாத இடத்துல கூட உயிர் வாழ முடியும். இந்த ஆர்கேயா எப்படி மீத்தேனை உருவாக்குதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு கழிவுநீர் தொட்டியை எடுத்துக்கோங்க. அதை நம்ம ரெண்டு பாதியா பிரிக்கலாம். அந்த தொட்டியோட மேல பாத்தீங்கன்னா ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு இருக்கும். கழிவுநீருக்கு அடியில ஆழமா போக போக இந்த ஆக்சிஜன் சுத்தமா இருக்காது. இந்த ஆக்சிஜன் இருக்கிற இடம் பேரு ஏரோபிக், சுத்தமா ஆக்சிஜனே இல்லாத இடம் பேரு அனரோபிக். ஆக்சிஜன் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா பாக்டீரியாஸ் இருக்கும். ஆக்சிஜன் சுத்தமா இல்லாத இடத்துல பாத்தீங்கன்னா ஆர்கேயாஸ் இருக்கும். இந்த பாக்டீரியாஸ் தனக்கு தேவையான சத்துக்களை கழிவுகள்ல இருந்து எடுக்குது. அப்படி எடுக்கும்போது carbon dioxide, hydrogen, methanol இந்த மாதிரி கெமிக்கலை பை ப்ராடக்டா வெளியிடுது. அடியில் இருக்கிற ஆர்கேயாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கலை தான் சுவாசிக்கவே செய்யுது. நாம எப்படி ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்றோமோ அதே மாதிரி ஆர்கேயாஸ் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன் இதெல்லாம் சுவாசிச்சுட்டு மீத்தேனை வெளியிடுது. இந்த மீத்தேன் தான் அந்த கழிவுநீர் தொட்டியில ஃபுல்லா சேர்ந்துருது. தூய்மை பணியாளர்கள் யாராவது இந்த தொட்டிக்குள்ள இறங்குனா உடனே இறந்து போயிடுவாங்க. விஷவாயு தாக்கி இறந்து போயிட்டாங்கன்னு நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. அதுக்கு இதுதான் காரணம். இந்த ஆர்கேயாஸ் கழிவுநீர் தொட்டிக்குள்ள மட்டும் இல்ல, நிலத்துக்கு அடியில எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஏன் மாடோட வயிற்றுக்குள்ளேயும் இருக்கும். இதனாலதான் மாடு குத்து விடும் போதும் ஏப்பம் விடும் போதும் மீத்தேனை வெளியிடுது. இதே மாதிரி அறிவியல் பாடங்கள் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.